ஹாய் வணக்கம். இன்றைக்கு வந்து முட்டைமா எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்ப்போம். இந்த முட்டைமா பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் எல்லாருமே வந்து விரும்பி செய்து சாப்பிடக்கூடிய ஒரு ரெசிபி உண்டு. இதை வந்து செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு ரொம்பவே இலகுவான முறையில் காட்டியிருக்கிறேன். நீங்கள் வந்து வெளிநாட்டில் இருந்தாலுமே இந்த ரெசிபியை வந்து ஈஸியாக செய்து கொள்ளலாம். இப்போ வந்து இதை எப்படி செய்கிறதுன்னு சொல்லி இந்த வீடியோவில் நான் ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லியிருக்கிறேன். வீடியோவை வந்து தொடர்ந்து பாருங்க. முதல்ல வந்து ஒரு பெரிய மிக்சிங் பவுல் எடுத்து அதுக்குள்ளே வந்து நான் இப்போ ஒரு கப் உளுத்தமாக சேர்த்துருக்கிறேன், வறுத்த உளுத்தமாக. அதே மாதிரி ரெண்டு கப் வறுத்த அரிசி மாவும் சேர்த்துக்கொள்கிறேன். இது ரெண்டுமே வந்து கடையில் வாங்கினது தான். அதோடு வந்து நான் ஒரு கப் சீனி சேர்த்துக்கொள்கிறேன். ப்ரௌன் சுகர் வந்து சேர்த்துருக்கிறேன். மற்றது வந்து ஒரு சொட்டு வந்து உப்பும் சேர்த்துக்கொள்கிறேன். இப்போ வந்து இது எல்லாத்தையுமே வந்து நல்ல வடிவாக இந்த மாதிரி கலந்து கொள்ளுவோம். இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நாலு முட்டையை உடைச்சி ஒரு கிண்ணத்துக்குள்ளே ஊற்றி வச்சிருக்கிறேன். இப்போ இதை வந்து நல்ல வடிவாக வந்து அடித்து எடுத்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் அடித்த முட்டையை ஏற்கனவே கலந்து வச்சிருந்த அந்த மா கலவைக்குள்ளே ஊற்றி கொள்ளுவோம். அதோடு வந்து நான் ஒரு கப் நல்லெண்ணெயும் வந்து சேர்த்துக்கொள்கிறேன். எல்லாமே வந்து நாங்கள் ஒரே கப்பாலே வந்து அளந்து எடுத்துக்கொள்ளணும். நான் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த புட்டுக்கு நாங்கள் மா கொத்துற அந்த பேணி இருக்குதானே, அந்த கப்பால் தான் எல்லா அளவுகளுமே வந்து அளந்து எடுத்தேன் நான். இந்த முட்டைமா வந்து ரொம்பவே ஒரு ஆரோக்கியமான ஒரு ரெசிபி உண்டு. இது வந்து யாழ்ப்பாணத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால் வயசுக்கு வந்த பிள்ளைகளுக்கு, மற்றது வந்து குழந்தை பெற்ற அம்மாக்களுக்கு எல்லாமே வந்து ரொம்பவே செய்து கொடுப்பினோம். ரொம்பவே வந்து ஹெல்த்தியான உண்டு. இதை வந்து நாங்கள் காலை மேலேயும் சாப்பிடலாம், இல்லைன்னு சொன்னால் பின்னேரம் தேத்தண்ணி குடிக்கிற டைம்லேயும் வந்து சாப்பிடலாம். இதை வந்து நிறைய நாளைக்கு நாங்கள் ஸ்டோர் பண்ணியும் வைக்கலாம், பழுதாக போகாது. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் எல்லாமே நல்லா கலந்து வந்துட்டுது. இனி வந்து இதை நாங்கள் சட்டியில் போட்டு வறுக்கிறது தான் வேலை. அதுதான் வந்து கொஞ்சம் கன நேரம் எடுக்கும். ஒரு அரை மணி நேரம் என்றாலும் வந்து நாங்கள் இதை செய்கிறதுக்கு நேரம் எடுக்கும். இப்போ வந்து நான் ஒரு பாத்திரம் ஒன்று எடுத்து அதை வந்து சூடு பண்ண வச்சுட்டு அதுக்குள்ளே இந்த கலந்து வச்சிருக்கிற மாக்கலவையை வந்து சேர்த்துக்கொள்கிறேன். இந்த மாதிரி சேர்த்துட்டு இதை வந்து இப்படியே கிளறி கொண்டு இருக்க வேணும். அடுப்பை வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொள்ளுங்கோ. ஆகலும் கூட்டி விட்டீங்கன்னு சொன்னால் கீழால் எரிஞ்சு போடும். பிறகு வந்து அது இந்த ஸ்மெல் வந்து நல்லா இருக்காது. இப்போ வந்து நான் இந்த மாதிரி இதை வந்து கிளறிக்கொண்டே இருக்கிறேன். கைவிடாமல் கிளறிக்கொண்டே இருக்கணும். நான் எடுத்த பாத்திரம் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல அகலமான பாத்திரம், ஆனால் வந்து ஆழம் குறைவு. இது வந்து எனக்கு வசதி இல்லாமல் இருந்துச்சு. கிளறி கொண்டிருக்கைக்குள்ளே வந்து கொஞ்சம் தூள் தூளாக வந்தது பிறகு கொட்டுண்ட வலிக்கிட்டது. அதால் வந்து நான் பிறகு கொஞ்சம் பெரிய பாத்திரம் எடுத்தேன் நான். அதால் வந்து நீங்கள் செய்யக்கே வந்து கொஞ்சம் ஆழமான பாத்திரமாக எடுத்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும்.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் வந்து மற்ற பாத்திரத்துக்கு மாற்றிட்டேன். மாற்றிட்டு தான் கிளறி கொண்டிருக்கிறேன். இந்த பாத்திரத்தில் கிளறது வந்து எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருந்துச்சு. வெளியில் எதுவுமே கொட்டுண்டே இல்லை. ஆனால் வந்து அடி பிடிச்சிடும். அதால் வந்து கிளறி கொண்டே இருக்கணும். நீங்கள் எந்த பாத்திரத்தில் வச்சாலும் சரி கைவிடாமல் கிளறி கொண்டே இருக்கணும். அதுதான் வந்து ரொம்பவே முக்கியம். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் கிட்டத்தட்ட அரை மணி நேரமாக கிளறி கொண்டு இருந்தேன்னா நல்லா வந்து வறுபட்டு வந்துட்டுது. உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன சின்ன உருண்டை உருண்டையாக இருக்கும். அது வந்து இந்த வீடியோவில் அவ்வளோவா தெரியலை. குட்டி குட்டி உருண்டையாக இருக்கும். அது வந்து சாப்பிடக்க நல்லா இருக்கும். இந்த மாதிரி கையில் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உதிர்ந்து கொட்டுண்டோணும். அதுதான் வந்து சரியான பதம். இப்போ வந்து எனக்கு வந்து வறுபட்டு வந்துட்டுது. இதை வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால் அடுப்பை மாற்றிட்டு இந்த மாதிரி பெரிய ஒரு ரே ஒன்றில் கொட்டி ஆற விட போகிறேன். இந்த மாதிரி ஆற விட்டதுக்கு பிறகு ஒரு போத்தில் போட்டு நீங்கள் மூடி வச்சிங்கன்னு சொன்னால் நிறைய நாளைக்கு வந்து இருக்கும். உங்களுக்கு தேவைப்படுற நேரம் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த முட்டைமா வந்து ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்க. சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் செய்து கொடுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி. பிள்ளைகளும் வந்து மா மாதிரி இருக்கிறதால ரொம்பவே வந்து விரும்பி சாப்பிடுவினோம். பெரியாக்களுக்குமே வந்து ரொம்பவே ஹெல்த்தி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னால் மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி விடுங்க. இன்னும் ஒரு சூப்பரான ரெசிபியோடு வந்து உங்களை சந்திக்கிறேன். பாய்.